Chennai மக்களே, மீண்டும் ஒரு முறை உஷாராக இருக்க வேண்டிய நேரம் அது. காணாமல் போனதாக நினைக்கப்பட்ட டிட்வா இப்போது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக சென்னை கடற்கரைக்கு மிக அருகிலேயே ஒரு பிடிவாதக்காரனை போல நிலை கொண்டுள்ளது. இதன் கொடூரமான தாக்குதலால் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பல இடங்களில் மிக மிக கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த பதினெட்டு மணி நேரத்திற்கு என்ன நடக்கும்? தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் இது பற்றி என்ன சொல்கிறார்? வாங்க இந்த திக் திக் நிமிடங்களின் முழு விவரத்தையும் பார்க்கலாம். முதலில் இந்த டிட்வாவின் தற்போதைய நிலை என்ன? புயலாக மாற முடியாமல் வலுவிழந்தாலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னையை விட்டு நகர மறுத்து நம்மையே சுற்றி முகாமிட்டுள்ளது. அது அடுத்த பதினெட்டு மணி நேரத்திற்கு சென்னை கடற்கரைக்கு அருகிலேயே தான் நிலை கொள்ளும். இதன் பிறகு இன்று மாலை அல்லது இரவு நேரத்தில் சென்னையின் தெற்கே கல்பாக்கம் அருகே ஒரு வலுவிழந்த அமைப்பாக கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, மழை எப்படி இருக்கும்? தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் சொல்லும்படி இந்த அமைப்பு சென்னையின் தெற்கு பகுதியிலேயே இருப்பதால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு தண்ணீரில் கல்லெறிந்தால் சிதறும் சிற்றலைகள் போல அடுத்தடுத்து மேகக்கூட்டங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். இதனால் நாள் முழுவதும் விட்டு விட்டு மழை பெய்யும். எந்தெந்த மாவட்டங்களில் தாக்குதல் இருக்கும்? மிதமான தாக்கம் என்று பார்த்தால் மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கிறது. அதேபோல் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பெய்யலாம். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு இந்த அமைப்பு கரையை கடந்த பிறகு மழை பெய்யும். கனமழை தாக்குதல் செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. மிக கனமழை தாக்குதல் என பார்த்தால் இதுதான் மிக முக்கியமான எச்சரிக்கை. இந்த அமைப்பு கரையை கடக்கும் போது இதன் அதிகபட்ச உக்கிரம் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் இருக்கும். எனவே இந்த மாவட்டங்களில் சில இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. ஒரு ஆறுதலான செய்தி என்னவென்றால் இப்போதைக்கு அதி கனமழைக்கு வாய்ப்பில்லை என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் அடுத்த பதினெட்டு மணி நேரம் சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையான நேரமாக பார்க்கப்படுகிறது.